மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர்
SATKIN Holidays. Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் ரஜிதா சாம். முதலில் இலங்கை செய்திகள்.
கூட்டு எதிர்க்கட்சி கூட்டணி நிகழ்வில் ஐக்கிய மக்கள் சக்தி இல்லை.
கூட்டு எதிர்க்கட்சி கூட்டணியான மகாஜன ஹந்த மக்களின் குரல் கூட்டணி தொடங்குவதை அறிவிக்கும் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் ஐக்கிய மக்கள் சக்தி கலந்து கொள்ளவில்லை. பங்கேற்கும் எதிர்க்கட்சிகளின் பட்டியலில் ஐக்கிய மக்கள் சக்தி இடம்பெற்றிருந்தாலும் அக்கட்சியின் பிரதிநிதிகள் யாரும் நிகழ்வில் கலந்து கொள்ளவில்லை. முன்மொழியப்பட்ட எதிர்க்கட்சி பேரணியில் தமது கட்சி பங்கேற்காது என்று SJB பாராளுமன்ற உறுப்பினர் SM Marikkar நேற்று ஊடகவியலாளரிடம் தெரிவித்திருந்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, ஐக்கிய தேசிய கட்சி, பிவித்துரு ஹெல உறுமய, மகாஜன எக்ஸக் கட்சி, தேசிய சுதந்திர முன்னணி, ஸ்ரீலங்கா மகாஜன பெரமுன மற்றும் நவ ஜனதா கட்சி உட்பட பல எதிர்க்கட்சிகளின் பிரதிநிதிகளை ஒன்றிணைக்கும் புதிய கூட்டணியே மகா ஜனஹந்த ஆகும். ஜனநாயக விரோத நடவடிக்கைகள், தவறான நிர்வாகம் மற்றும் ஊழல் ஆகியவற்றை தங்கள் முக்கிய கவலைகளாக கூறி நவம்பர் 21ஆம் தேதி அரசாங்கத்திற்கு எதிராக கூட்டு பொது போராட்டத்தை நடத்த திட்டமிட்டுள்ளதாக ஏற்பாட்டாளர்கள் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்தனர்.
சீன கம்யூனிஸ்ட் கட்சி JVP புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்து, அமைச்சர் பிமல் தகவல்.
அனுர தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சீனாவுடன் அரசியல் உறவை மிக ஆழமாகவும் சோசியலிச கொள்கைகளுக்கு ஏற்ப மேம்படுத்தவும் எடுத்துள்ள செயற்பாடுகளின் ஒரு பகுதியாக ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்திடப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் பிரதான அங்கமான JVP சீன கம்யூனிஸ்ட் கட்சியுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்றை கைச்சாத்திட்டுள்ளது. JVPயின் தேசிய சபை உறுப்பினரான போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அண்மையில் சீனாவிற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த உறுப்பினர்களுடன் உரையாடினார்.
குறிப்பாக சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் சர்வதேச துறை தலைவர் லியூ ஹாக்சிங் உள்ளிட்ட பிரதிநிதிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தியதாக அமைச்சர் ரத்நாயக்க தனது முகநூல் பதிவில் பதிவிட்டுள்ளார். சீனாவை மீண்டும் கட்டியெழுப்ப ஸ்திரத்தன்மையை நிலை நிறுத்துவது, மக்களின் நம்பிக்கையை வென்றெடுப்பது, முற்போக்கான சீர்திருத்தங்கள் மூலம் வளர்ச்சியை உந்துதல், வலுவான ஊழல் எதிர்ப்பு நடவடிக்கைகளை செயற்படுத்துதல் மற்றும் கட்சி ஒழுக்கத்தை பேணுதல் ஆகியவற்றில் சிபிசியின் அர்ப்பணிப்பு குறித்து சீன கம்யூனிஸ்ட் கட்சியுடன் விரிவாக பேசியுள்ளதாக அந்த பதிவில் குறிப்பிட்டுள்ளார். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, சமூக நலன் மற்றும் பாதுகாப்பு ஆகியவற்றின் முக்கியத்துவத்தை சீன கம்யூனிஸ்ட் கட்சி வலியுறுத்தியுள்ளது எனவும் தெரிவித்திருந்தார். சமீபத்தில் கட்சியின் சர்வதேச துறையின் தலைவராக இருந்த 61 வயதான லியூ ஜுவான்சாவுக்கு பதிலாக லியூ புதிய பதவியில் பொறுப்பேற்றுள்ளார். லியூ ஹாக்சிங் முன்னர் தேசிய பாதுகாப்பை மேற்பார்வையிடும் சக்தி வாய்ந்த கட்சியின் மூத்த செயற்பாட்டாளராக பணியாற்றினார். அவர் 1880களில் பாரிஸில் படித்தார். அவர் ஐரோப்பிய விவகாரங்களில் நிபுணத்துவம் பெற்ற ஒருவர். ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி ஆகிய இலங்கையின் அனைத்து முக்கிய அரசியல் கட்சிகளுடனும் சீன கம்யூனிஸ்ட் கட்சி உறவை பேணுகின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இந்த வருட ஆரம்பத்தில் பீஜிங்குக்கு பயணம் செய்திருந்தார். பிமல் ரத்நாயகாவின் பயணத்தில் அப்போது கலந்துரையாடப்பட்ட பகுதிகள் குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது. பிமல் ரத்நாயக்க முன்னதாக JVPயின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா சீனாவுக்கு சுற்றுப்பயணம் செய்து சீன கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் புதிய அரசியலமைப்பால் தமிழர்களுக்கு ஆபத்து.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினால் முன்வைக்கப்பட உள்ள புதிய அரசியல் அமைப்பின் மூலம் தமிழர்களுக்கான குறைந்தபட்ச அதிகாரங்களும் நீக்கப்படும் அபாயம் எழுந்துள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். புதிய அரசியல் அமைப்பின் ஊடாக தமிழர்களுக்கான அரசியல் தீர்வொன்றை முன்வைக்க ஆலோசித்து வரும் தேசிய மக்கள் சக்தி அரசின் மேலிடம் அப்படியான தீர்வை வழங்கும் பட்சத்தில் ஏற்கனவே தமிழர்களுக்கு அதிகாரங்களை பகிரும் ஏற்பாடுகளை கொண்ட மாகாண சபை முறைமையை முற்றாக நீக்கிவிடுவதற்கும் உத்தேசித்துள்ளதாக தகவல்கள் கசிந்துள்ளன. மாகாண சபை முறையினை இந்தியா இங்கே பரிந்துரைத்துள்ளதாலும் மாகாண சபை முறையில் தொடர் ஈடுபாட்டை இந்தியா காட்டி வருவதாலும் அந்த முறைமை நீக்கம் குறித்து புதுடில்லிக்கு நேரடியாக விளக்கம் அளிக்க JVPயின் உயர்மட்ட பிரமுகர்கள் குழு ஒன்று தயாராகி வருவதாகவும் தகவல்கள் கூறுகின்றன. ஏற்கனவே நீண்டகாலம் மாகாண சபை தேர்தல் நடத்தாமல் மாகாண சபை முறைமை முடங்கியுள்ளதாலும் புதிய அரசியல் அமைப்பில் தமிழர்களுக்கான அரசியல் தீர்வு உத்தரவாதத்தை colombo வழங்குவதாலும் சில சமயம் மாகாண சபை முறைமை நீக்கத்திற்கு இந்தியா தனது பிராந்திய பொருளாதார பாதுகாப்பு நலன் கருதி உடன்படுமாயின் தமிழர்களுக்குரிய குறைந்தபட்ச தீர்வும் அற்றுப்போகலாம் என அரசியல் விமர்சகர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
லஞ்ச ஊழல் புகார் செய்த கிளிநொச்சி மாவட்டத்தின் ஊழல் எதிர்ப்பு ஆர்வலர் மீது கொலைவெறி தாக்குதல்.
கிளிநொச்சி மாவட்டத்தில் நடைபெறும் லஞ்ச ஊழல் மோசடிகள் குறித்து லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் பலமுறை புகார் அளித்த ஆ. செந்தூரன் என்பவர் உயிருக்கு அச்சுறுத்தல் விடுக்கும் வகையில் சமீபத்தில் கொலைவெறி தாக்குதலுக்கு உள்ளானதாக தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக பல விவரங்களை தெரிவித்தார். கிளிநொச்சி மாவட்டத்தின் பல்வேறு திணைக்களங்களில் நடைபெறும் லஞ்ச ஊழல் மோசடிகள் குறித்து லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் பல முறை புகார் அளித்துள்ளேன். இதன் விளைவாக 2 வழக்குகள் ஆணைக்குழுவால் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. இவற்றில் அரசு சொத்து மோசடி மற்றும் சொத்து குவிப்பு தொடர்பான வழக்கு மிக முக்கியமானது என தெரிவித்தார். கடந்த வாரம் இந்த ஊழல் விசாரணைகளுக்கு பழிவாங்கும் நோக்கில் தொடர்புடைய திணைக்கள அதிகாரிகள் தங்களின் அடிவருடிகளை ஏவி என் மீது உயிர் அச்சுறுத்தல் விடுக்கும் மிலேச்சத்தனமான கொலைவெறி தாக்குதலை நடத்தினர் என்று செந்தூரன் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த தாக்குதல்கள் நடந்த அன்றே அவர் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிற்கு தொலைபேசி மூலம் இந்த முறைப்பாட்டை தெரிவித்ததாக தெரிவிக்கின்றார். இந்த விவரத்தை அதிகாரிகள் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் அவர்களுக்கு தெரிவித்த பின்னர் செந்தூரனுக்கு ஒரு அழைப்பு வந்துள்ளது. அவரை பாதுகாப்பும் நோக்கிலும் தாக்குதலில் ஈடுபட்டவர்களுக்கு எதிரான கடுமையான நடவடிக்கை எடுக்கும் நோக்கிலும் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் மற்றும் செயலாளர் மற்றும் பிற பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் அவரை இன்று சந்தித்துள்ளனர். இதன்போது அங்கு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து விவாதிக்கப்படவும் அவரிடமிருந்து கூடுதல் ஆவணங்கள் பெறப்படவும் உள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் பதவி 6 பேராசிரியர்கள் விண்ணப்பம்.
தற்போது துணைவேந்தர் பேராசிரியர் சி. ஸ்ரீ சற்குணராஜாவின் பதவிக்காலம் அடுத்த வருடம் மார்ச் மாதம் 24ஆம் திகதியுடன் நிறைவடைய உள்ள நிலையில் பல்கலைக்கழக பேரவையின் பதவி வழி செயலாளரான பதிவாளரால் துணைவேந்தர் பதவிக்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டிருந்தன. அதற்கான இறுதி தினம் அக்டோபர் 15ஆம் திகதியாகும். அன்றைய தினம் பிற்பகல் 3 மணியுடன் துணைவேந்தர் பதவிக்கான விண்ணப்பங்கள் நிறைவடைந்த வேளையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக பீடாதிபதிகள் 4 பேர் உட்பட 6 பேராசிரியர்கள் துணைவேந்தர் பதவிக்காக விண்ணப்பித்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் பேரவை செயலகம் இத்தகவலை உத்தியோகபூர்வமாக உறுதிப்படுத்தப்படவில்லை. இருந்தபோதும் பல்கலைக்கழக வட்டாரங்களின் அடிப்படையில் உயர் பட்டப்படிப்புகள் பீடாதிபதி சிரேஷ்ட பேராசிரியர் தி. வேல் நம்பி, கலை பீடாதிபதி பேராசிரியர் சி. ரகுராம், மருத்துவ பீடாதிபதி பேராசிரியர் இ. சுரேந்திரகுமாரன், விஞ்ஞான பீடாதிபதி சிரேஷ்ட பேராசிரியர் பு. ரவிராஜன், உயர் பட்டப்படிப்புகள் பீடத்தின் முன்னாள் பீடாதிபதி சிரேஷ்ட பேராசிரியர் கு. முகுந்தன் மற்றும் விஞ்ஞான பீடத்தின் முன்னாள் பீடாதிபதி பேராசிரியர் பிரின்ஸ் ஜெயதேவன் ஆகியோர் துணைவேந்தர் பதவிக்கான விண்ணப்பங்களை சமர்ப்பித்துள்ளனர் என தகவல்கள் வெளியாகியுள்ளது.
பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் சுற்றறிக்கைக்கு அமைய டிசம்பர் மாத முற்பகுதியில் நடத்தப்பட உள்ள விசேட பேரவை கூட்டத்தில் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் நியமிக்கப்படும் நிபுணர் ஒருவரின் முன்னிலையில் தெரிவுக்கான புள்ளிகள் வழங்கப்பட்டு புள்ளிகளின் அடிப்படையில் முதல் 3 இடங்களை பெறுபவர்களின் விவரங்கள் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு மற்றும் கல்வி அமைச்சு ஆகியவற்றுக்கூடாக ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்படும். பல்கலைக்கழக சட்டத்தின்படி ஜனாதிபதி குழு அதிகாரத்தின் அடிப்படையில் பேரவையினால் முன்மொழியப்பட்ட மூவரிலிருந்து ஒருவரை தெரிவு செய்து துணைவேந்தராக ஜனாதிபதி பிரகடனம் செய்வார்.
உலகில் பார்வையிடக்கூடிய சிறந்த நகரங்களில் ஒன்றாக யாழ்ப்பாணம் அங்கீகாரம்.
2026ஆம் ஆண்டில் உலகில் பார்வையிடக்கூடிய சிறந்த நகரங்களில் ஒன்றாக யாழ்ப்பாணம் பெயரிடப்பட்டுள்ளது. லோன்லி பிளானட்டின் சிறந்த பயணம் 2026இன் இத்தாலிய மொழி பதிப்பு கடந்த 22ஆம் திகதி வெளியிடப்பட்டுள்ள உத்தியோகபூர்வ அறிவிப்பில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் தனித்துவமான கலாசார பாரம்பரியத்தை கொண்ட இடமாக அமைந்துள்ளதால் உலகளாவிய ஈர்ப்பை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த தனித்துவமான அங்கீகாரம் இலங்கையின் சர்வதேச ஈர்ப்பை மேம்படுத்தவும் சுற்றுலா பயணிகளின் வருகையை அதிகரிக்கவும் உதவும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்துடன் சுற்றுலாத்துறையில் சமூக அடிப்படையிலான சுற்றுலா அனுபவங்களை ஊக்குவிக்கவும் ஒரு சக்தி வாய்ந்த சந்தைப்படுத்தல் கருவியாக செயற்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
தமிழக வெற்றிக்கழக வட்டச் செயலாளர் உட்பட 25 பேர் திடீரென திமுகவில் இணைவு. கரூர் அரசியலில் பரபரப்பு.
நடிகர் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றி கழகத்தின் கரூர் மேற்கு பகுதி 44வது வார்டைச் சேர்ந்த வட்டக கழக செயலாளர் நவநீத கிருஷ்ணன், வார்டு துணை செயலாளர் வீரசாமி உட்பட 25 பேர் நேற்று திடீரென கட்சியிலிருந்து விலகி திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்தது தமிழக வெற்றி கழகத்தினரிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இவர்கள் அனைவரும் திமுக சட்டமன்ற உறுப்பினர் செந்தில் பாலாஜி முன்னிலையில் தங்களை திமுகவில் இணைத்துக் கொண்டனர். கரூர் மாவட்டத்தின் முக்கிய நிர்வாகிகளில் சிலர் விலகிய இந்த சூழ்நிலையில் கரூர் மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் இன்று மாமல்லபுரத்தில் சந்தித்து ஆறுதல் கூறியிருந்த நிலையில் இந்த விலகல் நிகழ்ந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இது தமிழக வெற்றி கழகத்தின் கரூர் மாவட்ட செயற்பாடுகளில் சலசலப்பையும் கேள்விகளையும் ஏற்படுத்தி உள்ளது என தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை கரூர் கூட்ட நெரிசலில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் இப்பொழுது இன்று சந்தித்துள்ளார். கண்ணீருடன் ஆறுதல் கூறினார். இன்று மாமல்லபுரத்தில் உள்ள நட்சத்திர விடுதியில் தங்கியுள்ள 33 குடும்பங்களை அவர் தனித்தனியாக சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது விஜயுடன் கட்சி நிர்வாகிகள் யாரும் இல்லாமல் தனிப்பட்ட முறையில் ஆறுதல் கூறி வருவது குறிப்பிடத்தக்கது.
மேலும் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தேவையான கூடுதல் நிதி உதவிகளை வழங்குவதற்காக அவர்களின் முக்கிய கோரிக்கைகளான சுய தொழில் தொடங்குதல், சொந்த வீடு கட்டுதல் அல்லது சீரமைத்தல், கடன் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணுதல் உள்ளிட்ட விவரங்களை தனித்தனியாகவும் எழுத்துப்பூர்வமாகவும் விஜய் பெற்று வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. குடும்பங்களின் எதிர்கால வாழ்வாதாரத்துக்கு உதவ அவர் இந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ள நிலையில் தமிழக வெற்றிக் கழக உறுப்பினர் 25 பேர் திடீரென திமுகவில் இணைந்தமை விஜய்க்கு பெரும் அதிர்ச்சியை அளித்துள்ளது என அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
நடித்தாலே போதும் நாட்டை ஆளக்கூடிய தகுதி வந்துவிடும் என்று நினைப்பது கொடுமையானது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் குறித்து சீமான் பதில்.
நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மதுரையில் நிருபர்களிடம் பேசிய போது தமிழக அரசு மற்றும் தற்போதைய அரசியல் நிலை குறித்து கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தார். திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாடு சுடுகாடாக மாறிவிடும் என்றும், அரசு மதுபான குடோன்களுக்கு முன்னுரிமை அளிப்பதாகவும், நெல் மூட்டைகளை பாதுகாக்க குடோன்கள் அமைக்காதது ஏன் எனவும் கேள்வி எழுப்பினார். மேலும் தமிழக கபடி வீரர்களுக்கு ரூபாய் 25 லட்சமும் ஆந்திர செஸ் வீரருக்கு ரூபாய் 5 கோடியும் வழங்கப்பட்டதை விமர்சித்து அரசின் முன்னுரிமைகளை கேள்விக்குறியாக்கினார். சீமான் பேசிக் கொண்டிருந்த பொழுது அமைச்சர் PTR Palanivel Thiagarajan Marudhu சகோதரர்கள் சிலைக்கு மாலை அணிவிக்க வந்தால் காவல்துறையினர் செய்தியாளர் சந்திப்பை முடிக்குமாறு அறிவுறுத்தினர். இதனால் சிறிது சலசலப்பு ஏற்பட்டது. எனினும் சீமான் ஒரு நேரத்தில் பேச்சை முடிப்பதாக கூறி தொடர்ந்தார். அவர் tamil சமூக திரைப்பட கவர்ச்சியில் மூழ்கி அரசியல் புரிதல் இல்லாமல் இருப்பதாகவும் கல்வி வணிகமாக மாறியதால் அரசியல் பயிற்றுவிக்கப்படவில்லை என்றும் கவலை தெரிவித்தார். நடிகர்கள் அரசியலுக்கு வருவது குறித்து பேசிய சீமான், நடிப்பு திறமை உள்ளவர்கள் நாட்டை ஆள தகுதி பெற்று விடுவார்கள் என்ற மக்களின் எண்ணம் ஆபத்தானது என்றார். நடித்தால் நோட்டு கொடுப்போம், நடிப்பை நிறுத்தினால் நாட்டை கொடுப்போம் ஆள்வதற்கு என்ற மனோபாவம் உலகிற்கு அறிவை கடன் கொடுத்த tamil சமூகத்துக்கு ஏற்புடையதல்ல என்று விமர்சித்தார். மற்ற மாநிலங்களில் சினிமா இருந்தாலும் தமிழகத்தில் மட்டும் திரை கவர்ச்சியால் அரசியல் பாதிக்கப்படுவது ஏன் என கேள்வி எழுப்பினார். தமிழினம் இதிலிருந்து விழிப்படைய வேண்டும் என வலியுறுத்தினார். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் குறித்த கேள்விக்கு பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறுவது அவரது தனிப்பட்ட விருப்பம் என்று கூறிய சீமான் அதில் தனக்கு கருத்து இல்லை என்றார். அரசியல் என்பது வாழ்வியல் மற்றும் முன்னோர்களின் வாழ்க்கை முறைகளை புரிந்து கொள்வது என்று விளக்கினார். தற்போதைய அரசியல் போக்கு அறிவார்ந்த சமூகத்தின் எதிர்காலத்துக்கு ஆபத்து விளைவிக்கலாம் என்று எச்சரித்த அவர் tamil சமூகம் பகுத்தறிவுடன் செயற்பட வேண்டும் என்று அறிவுறுத்தினார். செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
பெலாரசுடனான எல்லைகளை கால வரையறையின்றி மூடும் லித்துவேனியா அரசு.
பெலாரசுடனான எல்லைகளை கால வரையறையின்றி மூடுவதற்கு லித்துவேனியா அரசாங்கம் பரிசீலித்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. எல்லையை தாண்டி சிகரெட்டுகளை கடத்த பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் சில பலூன்களை அவதானித்துள்ள நிலையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டின் பிரதமர் இன்று தெரிவித்துள்ளார். பலூன்கள் தென்பட்டதை தொடர்ந்து வெள்ளி, சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் வில்லியன்ஸ் விமான நிலையத்தில் விமான சேவைகள் தடைப்பட்டன. அத்துடன் சில விமானங்கள் திசை திருப்பப்பட்டன. இதனைத் தொடர்ந்து அவசரமாக கூடிய லித்துவேனியாவின் தேசிய பாதுகாப்பு ஆணையம் பெலாரசுடனான 2 எல்லை கடவைகளை மூடுவதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்த நடவடிக்கையானது வரும் புதன்கிழமை வரை தொடரும் என அந்நாட்டின் பிரதமர் இங்கா ருகிரேனே தெரிவித்துள்ளார். ராஜதந்திரிகள் மற்றும் ராஜதந்திர அஞ்சல்களுக்கு விலங்குகளுடன் எல்லையை காலை வரையறையின்றி மூடுவதற்கான வரைவு முடிவை அரசாங்கம் ஏற்கனவே வரைந்துள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். லித்துவேனியா அரசாங்கமானது ரஷ்யாவின் கலினின்கிராட் எக்ஸ்கிளேவ் மற்றும் ரஷ்யாவின் நட்பு நாடான பெலாரஸ் எல்லையாக கொண்டுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
இங்கிலாந்தில் இந்திய பெண் பாலியல் துஷ்பிரயோகம், போலீசார் பொதுமக்களிடம் அவசர வேண்டுகோள்.
வடக்கு இங்கிலாந்தின் வால்சால் பகுதியில் 20 வயதுடைய இந்திய வம்சாவளி பெண் ஒருவர் பாலியல் துஷ்பிரயோகத்துக்குட்படுத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் சந்தேக நபரை கைது செய்வதற்காக போலீசார் பொதுமக்களிடம் அவசர வேண்டுகோள் விடுத்துள்ளனர். இந்த சம்பவம் வால்சால் பகுதியில் நேற்று முன்தினம் சனிக்கிழமை இடம்பெற்றுள்ளது. இனவெறி காரணமாக குறித்த இந்திய பெண் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். சந்தேக நபர் 30 வயதுடைய வெள்ளையர் எனவும் குறுகிய முடி மற்றும் கருநிற ஆடைகள் அணிந்திருந்தார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் தொடர்பான CCTV காட்சிகளையும் போலீசார் வெளியிட்டுள்ளனர். இளம் பெண் மீதான மிகவும் கொடூரத்தனமான தாக்குதல் இடம்பெற்றுள்ள நிலையில் சந்தேக நபரை கைது செய்வதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்துள்ளதாக விசாரணை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் தொடர்பான தகவல்கள் தெரியும் பட்சத்தில் உடனடியாக போலீசாருக்கு அறிவிக்குமாறு மக்களுக்கு வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்து நமது மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ள மெய்வெளி ஆப்பையும் தரைவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.
Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.